ஹலோ வீவர்ஸ், வணக்கம். அது கொடைக்கானலுங்க. அது கொடைக்கானல் பகுதி வந்து சூசைட் பாயிண்ட். இது சூசைட் பாயிண்ட் ஏரியாவில் வந்து இந்த மங்கிஸ் பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். இவங்களுக்கு எதனா தேவைன்னா மக்கள்கிட்ட வாங்கிட்டு போயிடுவாங்க.
வாங்க, நடங்க, நீங்க நடந்தீங்க பின்னாடியே வந்துரும்.
இது மக்கள் வியூவர்ஸ் நிறைய பேர் இருக்காங்க, வந்து பாருங்கள் பாருங்கள். இது பெரிய பஜார். இங்கே என்ன திங்ஸ் வேணும்னா நம்ம பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இது சூசைட் பாயிண்ட் சொல்லுவாங்க. கொடைக்கானல் பகுதி. மங்கேஸ்லாம் அவங்களுக்கு வேண்டியதெல்லாம் வாங்கி சாப்பிட்டுட்டு இருக்காங்க, ஜாலியாக என்ஜாய் பண்ணுறாங்க. மக்கள் ஒன்ஸ் வந்து விசிட் பண்ணலாம். வருஷத்துக்கு ஒரு வாட்டி வந்து நீங்கள் விசிட் பண்ணலாம். நல்லாயிருக்கு, நல்லா ஜாலியாக என்ஜாய் பண்ணலாம். உங்களுக்கு வேண்டிய திங்ஸ் எல்லாமே இங்கே இருக்குது, ப்யூராக இருக்கும்.
எவ்வளோ?
எது காருக்கா?
இது ரெட் சாண்ட். எல்லாம் கவர்மெண்ட் சீலோட இருக்கும். ப்ராப்பரா கவர்மெண்ட் சீலோட இருக்கும் எல்லாமே.
ஆமா.
இது சொசைட்டி கடை, கவர்மெண்ட்
இது எவ்வளோ ஆகும்?
இதுலேயே கிராம் போட்டிருக்கும், 10 கிராம்.
உண்டுண்டா? 10 கிராம்.
சார் என்ன சொசைட்டி சார் இது? சார் என்ன சொசைட்டி ஸ்டாஃப் இது?
Cooperative marketing.
நீங்கள்
Cooperative marketing.
அது ரெட்டு தான்.
Cooperative market society. நான் கோஆப்ரேட்டிவ் ஸ்டாஃப் தான், ரிட்டையர்ட் ஸ்டாஃப்.
இன்னும் டீ చెప్పినారు డాడీ తీసుకోలే, డాడీ
பிஸ்னஸ் நல்லா ரீச் ஆகுதுங்களா இங்கே?
இது நல்லா அண்ணா, இது பாருங்க.
ஆ, நான் டியூசிஎஸ் ட்ரிப்ளின் அர்பன் கோஆப்ரேட்டிவ் சொசைட்டியில் சூப்பர்ண்டாக தான் ரிட்டையர் ஆனேன். பட் கொஞ்சம் யூடியூப் வச்சு இதெல்லாம் போட்டுருக்கேன்.
ஓகேண்ணே, ஓகே.
ஆமாம், இங்கே நல்லா பப்ளிக் நிறைய பேர் வராங்களா சார்?
நிறைய பேர் வருவாங்க.
நிறைய வராங்க, நல்லா மூவ் ஆகுது.
நல்லா.
பியூர் நல்ல இங்கே ஒரிஜினல் பியூராக இருக்கும்.
ஆமா, எல்லாமே பியூரா இருக்கும்.
மக்கள் நம்பி வாங்கிட்டு போகலாம்.
ஆமா, எல்லாமே ஆயில் குவாலிட்டி ஸ்பைசஸ் எல்லாமே ஆயிலோட தான் இருக்கும் இது.
நன்றி நன்றிங்க. ஓ அப்படிங்களா?
அது అయిపోయింది.
ஓகே சார், நன்றி சார். இதெல்லாம் இங்கே சென்னையில் ரொம்ப கிடைக்குது. பீச்சில் இந்த பாரிஸ் போனால் வாங்கலாம், பட்டு குவாலிட்டி கிடைக்காது.
குவாலிட்டி கிடைக்காது.
இங்கே வந்து கொடைக்கானல் வந்தால் ஒன்ஸ் வந்தால் தேவையானதை பர்ச்சேஸ் பண்ணிட்டு போயிடலாம்.
ஆயில் குவாலிட்டி அது. திரும்ப தேவைப்பட்டுச்சுனாலும் கொரியர்ல வாங்கிக்கலாம்.
அப்படிங்களா? உங்கள் விசிட்டிங் கார்டு இருக்கா?
இது கொஞ்சம் பேக் கொடுங்க, எனக்கு ஒண்ணு.
இவங்களுக்கு ஒரு விசிட்டிங் கார்டு கொடுங்க.
இது பேக் பண்ணி கொடுங்க.
மக்கள் நிறைய பேர் வராங்க. இப்போ கூட்டுறவு சொசைட்டி அப்படின்றதால இது வந்து கரெக்டாக இருக்கும், நேரம் நல்லா இருக்கும் சொல்லிட்டு பர்ச்சேஸ் பண்ணுறாங்க. நீங்கள் அத்தனை பேரும் வந்தீங்கன்னா இங்கே கோஆப்ரேட்டிவ் சொசைட்டி உடைய ஷாப் இருக்குது, நீங்கள் வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம்.
அண்ணா ஆத்தாதீங்க, எனக்கு சூடாவே கொடுங்க. அது சக்கரை இருக்கா?
நன்றி, வணக்கம்.
இருக்கா?